இப்ப இருக்க இந்த மாடர்ன் உலகத்துல அஹ், எப்படி சொல்றதுன்னா குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. அந்த மரபணு அப்படின்றதே மறந்து போச்சு, நிறைய பேர்கிட்ட கிடையாது. இப்ப குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுமா?
இப்ப எப்படி சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி அந்த மாரி முறைகள்ல தெய்வங்கள் பேரும் மாறியிருக்கும்.
ம்.
சரியா? ஆனா குலதெய்வம் அப்ப எ சிவபெருமான் இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியும்.
ம். ஆஹ் ஒரு வீட்ல வந்து ஒரு பெண் இருக்காங்க. இப்ப என்னோட வீட்ல நான் வணங்கின குலதெய்வம் வந்து வேற. இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னோட வீட்ல நான் பிறந்ததுல இருந்து வணங்கின என்னோட குலதெய்வத்தை வழிபடணுமா, இல்ல என்னோட ஹஸ்பண்டோட குலதெய்வத்தை வழிபடணுமா?
அவங்க நூறு வருஷமோ, தொண்ணூறு வருஷமோ நல்லா வாழ்ந்து, பேரன், பேத்தி எல்லாம் பார்த்து நல்லா அனுபவிச்சு இறந்திருக்கிறவங்க தான் மூதாதையர் முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஓகே.
ம்.
அவங்கள தான் நம்ம வழிபாடு பண்ணணும். ஓகேவா?
ம்.
அந்த மாரி வழிபாடுகள் பண்ணும்போது அவங்களுக்கு சிறப்பான விஷயங்களா இருக்கும்.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம கூட புதுக்கோட்டையிலிருந்து மாந்திரிகர் மற்றும் இயற்கை மருத்துவர் நசீமா அம்மா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அம்மா.
Golden Sands Bakthi நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள்.
அம்மா, இப்ப இருக்க இந்த மாடர்ன் உலகத்துல அஹ், எப்படி சொல்றதுன்னா குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. அந்த மரபணு அப்படின்றதே மறந்து போச்சு, நிறைய பேர்கிட்ட கிடையாது. இப்ப குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுமா?
நல்ல விஷயம். நான் என்னன்னா, குலதெய்வம் தான் நம்மளுக்கு அடிப்படைன்னு சொல்லுவேன். அதே மாரி நம்ம மூதாதையர்கள் தான் நம்ம குலதெய்வமாவும் சில பேருக்கு அமைவாங்க.
ம்.
ஓகே.
ம்.
அப்ப எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தாத்தா பேரோ, பாட்டி பேரோ, இல்ல வந்து அப்பத்தா பேரோ வப்பாங்க. இப்ப யார் வைக்கிறாங்க சொல்லுங்க?
ம்.
<laughs> சரஸ்வதி அம்மா நான் சரஸ்வதியா அது ட்ரெண்டிங்காவே இல்ல அப்படிம்பாங்க.
கரெக்ட். ம்.
ஓகே.
ம்.
அ அதே மாரி தாத்தா பேரு, பாட்டா பேரு வைக்கணும்னா, அது வித்தியாசமா இருக்கும் வேணான்ருவாங்க. அப்போ அவங்க பேர்கள் எல்லாம் மறந்து போயிரும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அதே மாரி தான் குலதெய்வம் பேரும் வைப்பாங்க சில பேர். என் குலதெய்வம் பேரு தான் வச்சாகணும் அப்படின்னு வைப்பாங்க.
ம்.
அப்போ குலதெய்வம் பேர் வைக்கிறவங்களுக்கு அது ஞாபக ரீதியா போகும்.
ம்.
இதுதான் நம்ம குலதெய்வம் அப்படின்ட்டு.
ம்.
சில பேர் நாடு விட்டு நாடு போவாங்க, ஊர் விட்டு ஊர் போவாங்க. ஏதோ ஒரு விஷயத்த கொண்டு அந்த கிராமத்த காலி பண்ணிட்டு அவங்க போக சூழ்நிலை இருக்கும். இப்ப அவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் எப்படி கொண்டு போவாங்க?
ம். ம்.
காலப்போக்குல மறந்துருவாங்க. ஏன்னா அங்களி, பங்காளி எல்லாம் சேர்ந்து அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாம் சேர்ந்து தான் குலதெய்வம் வழிபாடு பண்ணணும்.
ம்.
அப்படிங்கிறது பெரியவங்க அவங்க மனசுல வந்து உ உருவாக்கி வச்சிருப்பாங்க.
ம்.
இன்னும் இது ஒரு கான்செப்டாவே இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க வரலன்னா சாமி கும்பிடக்கூடாது. இவங்க வரலன்னா சாமி கும்பிடக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்க அந்த ஒற்றுமைக்காக அத குடுத்துட்டு போனாங்க.
ம்.
புரியுதா? என்னதான் அடிச்சுக்கிட்டாலும், புடிச்சுக்கிட்டாலும் அந்த குலதெய்வம் வழிபாடுன்னு வரும்போது இவங்க எல்லாம் ஒண்ணு சேரட்டும்.
ம்.
நம்ம குடும்பம் எல்லாம் வந்து ஆ பேசிக்கிட்டோம், அடிச்சுக்காம அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு போனாங்க. ஆனா இவங்க அத பெரிய சண்டையாவே ஆக்கிட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போ குலதெய்வம் மறந்து போச்சு.
ம்.
ஓகே. அப்படியே காலப்போக்குல எனக்கு புடிச்ச தெய்வத்த நான் பிரார்த்தனை பண்ணேன். புடிச்ச தெய்வத்த பிரார்த்தனை பண்ணா, சில அதிர்ஷ்டங்கள் தான் கிடைக்கும்.
ம்.
சிலது மிஸ் ஆயிரும்.
ம்.
ஏன்னா இவங்க குலதெய்வம் கொடுக்கணும்ல.
ம்.
ஓகேவா? அப்போ இவங்க குலதெய்வத்துக்கிட்ட தான் இவங்க ஜீன் இருக்கு. அந்த தெய்வம் தான் இவங்கள வந்து தலைமுறை தலைமுறையா வளர்ச்சிக்கான பாதையை காட்டும், காவல் காக்கும் முதல்ல.
ம்.
ஓகே, இவங்களுக்கு நல்லது கெட்டது வருதுன்னா அது காவல் காக்கும்.
ம்.
ஓகேவா? மற்ற தெய்வங்கள் எல்லாம் வந்து டிரான்ஸ்பர்டாக வர்றது. இப்போ நடுவில் வந்து நம்ம வாஷிங் மிஷின் வாங்குகிறோம், அந்த வாஷிங் மிஷின் லோடு அதிகமாக சொன்னால் என்ன ஆகும்? கொஞ்ச நாள் ஓடும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி இந்த தெய்வங்கள் வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆனால் டல்லாக போயிடும்.
ம்.
ஓகேவா? அப்போ அதுக்கு இதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? குலதெய்வத்துக்கும் நம்ம விரும்புகிற தெய்வத்துக்கும் மேட்ச் பண்ணக்கூடாது.
ம்.
ஓகே, குலதெய்வங்கிறது நம்மளுக்கு மூதாதையர்கள் கொடுத்துருக்குறது.
ம்.
அதை வந்து ஒரு ஃபேமிலி, அதாவது கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அவங்க கட்டாயம் குலதெய்வ வழிபாடு பண்ணணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும்.
ம்.
முன்னோர்கள் என்ன எப்படி வழிபாடு பண்ணுறது? சில பேர் கேட்பாங்க, எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, சூசைட் பண்ணிக்கிட்டாரு, வழிபாடு பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? நினச்சிக்கலாம், அவங்களுக்கு ஏற்றது பிடிச்சதையும் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், ஆனால் வழிபாடு பண்ணக்கூடாது.
ம்.
ஓகே, அவங்க நூறு வருஷமோ தொண்ணூறு வருஷமோ நல்லா வாழ்ந்து பேரன் பேத்தி எல்லாம் பார்த்து நல்லா அனுபவித்து இறந்துருக்கிறவங்கள தான் மூதாதையர்கள் முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஓகே, அவங்கள தான் நம்ம வழிபாடு பண்ணணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
அந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது அவங்களுக்கு சிறப்பான விஷயங்களாக இருக்கும்.
ம்.
நம்ம கண்டுபிடிச்சி தருவோமானா அவங்களோட ஜீனும் வச்சு அவங்களோட தாயார் பேரோ தகப்பனார் பேரோ இல்லை தாத்தா பேரோ பாட்டன் பேரோ வச்சு கண்டுபிடிச்சி தருவோம்.
ம்.
ஓகேவா?
ம்.
கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும்.
ஓகேம்மா. அம்மா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாசத்துல ஒரு நாள் வந்து மொத்தமா குடும்பம், நீங்க சொன்ன மாதிரி அங்காளி பங்காளி எல்லா சொந்தக்காரங்களும் போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வருவாங்க. அப்படி வழிபடுறது சிறப்பா இருக்குமா, இல்ல தனியா போய் அவங்க குடும்பம் தனித்தனியா போய் வழிபட்டுட்டு வர்றது சிறப்பா இருக்குமா?
இப்போ அப்படிதானம்மா விரும்புறாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
நிறைய கூட்டத்தை சேர்த்தா செலவு அதிகமாயிரும்னு விரும்புறவங்களே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதனால சிம்பிளா அவங்கவுங்க ஃபேமிலி போய் குலதெய்வம் வழிபாடு பண்றதுல தப்பு இல்லை. அது நம்ம ஃபேமிலிக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு குலதெய்வம் வேணும், அதனால தாராளமாக பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஓகே, இல்லை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோன்னா தாராளமாக பண்ணலாம், அதுவும் பண்ணலாம், தப்பே கிடையாது.
ஓகே. ம். ஓகே, இது வந்து ஒரு குடும்பத்தை எந்த விதத்திலையும் பாதிக்காது.
பாதிக்காதும்மா.
ஓகேம்மா. இப்
ஆ மொத்தத்தில் குலதெய்வம் தெரிஞ்சிருக்கணும், குலதெய்வம் வழிபாடு வேணும்.
ஓகேம்மா. இப்போ வந்து சில பேருக்கு குலதெய்வம் தெரியாம தப்பான ஏதோ ஒரு குலதெய்வம், இதுதான் என்னோட குலதெய்வம் அப்படின்னு நினைச்சு வேற ஒரு தெய்வத்தை வழிபட்டா என்ன நடக்குமா?
அவங்களுக்கு வந்து மா குழந்தை பிறப்பு தாமதமாகும், கல்யாணங்கள் தாமதமாகும்.
ம்.
இப்போ ஆண் ஆகியிருக்கிறவங்க விடோவா வந்து நிற்பாங்க, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகி வந்து நிற்பாங்க.
காசு பணம் தங்காது. ஓகே, அதுவும் நம்மளுக்கு அந் அந்த மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும்.
ம்.
குலதெய்வங்கிறது வந்து நம்மளுக்கு மெயினான ஒரு தெய்வமாக வந்து குலதெய்வத்தை வணங்கப்படுது.
ம்.
ஓகே, அப்போ அந்த குலதெய்வத்தை நம்ம தவிர்த்தோம்னா நம்மளுக்கு தீராத பிரச்சனைகளோ, தீராத வியாதிகளோ, இல்லை நம்மளுக்கு பாரம்பரையில் வாரிசு இல்லாமல் போகிறதோ இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அது குலதெய்வத்தோட சாபம்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்.
சரியா? இல்லை அவங்க முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவோம், இல்லை பெண் சாபம்னு சொல்லுவோம். பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிறது, தவறான ஒரு விஷயங்கள் செய்கிறது, அவங்களோட சாபங்கள் வாங்கிக்கிட்டு கூட வாரிசு இல்லாமல் போகும்னு சொல்லலாம். ஆனால் குலதெய்வம் தெரியாமல் மற்ற தெய்வங்களில் வழிபடுறதுனால நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும்.
ம்.
இவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்ம இதனால தான் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குங்கிறத அனலைஸே பண்ண மாட்டாங்க. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப லேட்டாக இருக்கும், எல்லாம் இழந்திருப்பாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதனால் கட்டாயம் வந்து குலதெய்வத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஒவ்வொரு மக்களும் சொல்லுவேன்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுமா.
அதே மாதிரி எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சித்தர் குருமார்கள் துணை இருப்பாங்க. அந்த தெய்வத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
ம். இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் இருக்காங்க. இப்போ என்னோட வீட்டில் நான் வணங்கின குலதெய்வம் வந்து வேற. இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னோட வீட்டில் நான் பிறந்ததுலேருந்து வணங்கின என்னோட குலதெய்வத்தை வழிபடணுமா, இல்லை என்னோட ஹஸ்பண்டோட குலதெய்வத்தை வழிபடணுமாமா?
இது நல்ல ஒரு விஷயம் பாருங்க.
ம்.
பெண்களுக்கு வந்து கணவர் தான் தெய்வம்.
ம்.
<laughs> சரிங்களா?
ம்.
ஃபஸ்ட்டு கணவர் தான் பெண்களுக்கு தெய்வம்.
ம்.
ஓகேவா? அப்போ கணவர் பரம்பரையில் இருக்கிற தெய்வம் தான் உங்க குலதெய்வமாக கொடுக்கப்படும்.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் உங்கள் தாய் வீட்டு தெய்வம் விருப்பப்பட்ட தெய்வமாக இருக்கும், நீங்கள் போகலாம் கும்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் பாரம்பரியத்தில் குலதெய்வமாக வழிபடணும்னா கணவர் வீட்டு தெய்வத்தை தான் பெண்கள் வழிபடணும். அதுதான் வாரிசு கொடுக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுமா.
அதுதான் உங்கள் வளர்ச்சி பாதையை நல்லா ஆக்கி விடும்.
ம்.
இல்லை கணவன் மனைவி அந்யூன்யத்தை வந்து நல்லா சிறப்பரிச்சு கொடுக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
பெண்களுக்கு வந்து மிக்க மிக்க ஒரு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவரோட தெ தெய்வங்கள் தான் அவங்களுக்கு துணையாக வரும்.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
சரிங்களா? அதுதான் பெண்ணு வந்து மற்றவங்க வீட்டுக்கு போகிறவன்னு சொல்லுவாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஆணு தான் நம்ம தலைமுறையை கொண்டுட்டு போவாங்க. பெண்களுக்கு வந்து இன்ஷியல் மாறிடும் மேரேஜ்க்கு அப்புறம், ஆண்களுக்கு மாறாது.
ம்.
அதுக்கு தான் அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுமா.
நீங்கள் மேரேஜ் ஆகிட்டும் உங்கள் அப்பாவோட இன்ஷியல் போட முடியுமா?
ம்.
போட முடியாது இல்லையா? கணவரோட இன்ஷியல் சேர்த்துப்போம்.
ம்.
ஓகேவா?
ம்.
மிஸ்ஸஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து கணவரோட பேர் வந்துடும்.
ம்.
அதே உங்கள் பேர் உங்கள் கணவருக்கு வந்துடும்.
ம்.
ஓகேவா? இப்போ அவங்களோட குலதெய்வம் தான் உங்களுக்கு பாரம்பரியமாகவே வரும்.
ஓகே, அவங்களோட ஜீன் தான் வரும், உங்கள் அம்மாவோட ஜீன் வராது.
ஓகே. ம். ம்.
சரி, ஓகே, அவங்க பரம்பரையில் ஆண்கள் இல்லை, உங்கள் பரம்பரையிலையும் ஆண்கள் இல்லைனாக்கா ரெண்டு பேருக்குமே அந்த ஜீன் மேட்ச் ஆகும். நீங்களும் ஒரே பொண்ணு, அவரும் ஒரே பையனாக்கா அவங்க ப்ரா ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளமும் உங்களை அடிக்கும், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளமும் அவரை அடிக்கும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பிள்ளையாச்சா நீங்கள், அதனால ரெண்டு பேரும் உருண்டு பிறண்டு ரெண்டு ஜீனையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். புரியுதுமா.
அதனால் அது நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது.
ம்.
ஓகேவா?
ஓகேம்மா.
என்னதான் ஆனாலும் பெண்களுக்கு கணவரோட மாமியார் வீட்டு குலதெய்வம் தான் சிறப்பானது.
அம்மா, இப்ப கடவுள்கள்ல பாத்தீங்கன்னா சிவன் அப்படின்றவர் தான் முதற் கடவுள், கரெக்டாமா? அப்படின்ற பட்சத்துல சிவன் ஏதாவது ஒரு குலத்துக்கு குலதெய்வமா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக இருக்க முடியும்.
ம்.
அப்படி பார்க்க போனால் எல்லா ஜீவராசிங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அவர் தான் குலதெய்வம்.
ம்.
ஓகே, இப்போ எப்படி சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி அந்த மாதிரி முறைகள்ல தெய்வங்கள் பேரும் மாறியிருக்கு.
ம்.
சரியா? ஆனால் குலதெய்வம் அப்போ சிவபெருமான் இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்காங்க.
ம்.
ஓகே, அவங்க வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நான் கேஸ்ட் வைஸாக சொல்ல வரல. ஓகே, ஆனால் அவங்கள வந்து லிங்காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க வந்து லிங்கத்தை தான் அடிப்படையாக வச்சு வழிபாடுகள் பண்ணுவாங்க.
ம்.
ருத்ராட்சம் அணிவாங்க. அவங்க அனுதினமும் அந்த எப்படி சொல்கிறதுன்னா லிங்க வடிவத்தில் சின்னதாக இருக்கும். அதை பிரசாதமாக வந்து அவங்க அபிஷேகம் பண்ணிட்டு தான் சாப்பாடே எடுத்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து.
ம். ம்.
ஓகே, அது இல்லாமல் அது பண்ணாமல் அவங்க சாப்பாடு உணவு எடுத்துக்கவே மாட்டாங்க.
ம்.
ஓகேவா? அப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து சிவபெருமான் தானே. சரி, சிவபெருமான் மட்டும்தான், வெறும் சிவன் தான் அப்படின்னா இல்லையே.
ம்.
முனீஸ்வரர் இருக்காரு, ஜடேஸ்வரர் இருக்காரு, ருத்ரேஸ்வரர் இருக்காரு, ஓகே, அர்த்தநாரீஸ்வரர் இருக்காரு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஈஸ்வரர்கள் அப்படிங்கிற பட்டம் பேட்ட தெய்வங்களே நிறைய இருக்கே.
ம்.
புரியுதுங்களா? அவங்க எல்லாம் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு குலதெய்வமாக கும்பிட்டுட்டு தானே இருக்காங்க.
ம்.
சரியா? அதே நம்ம அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
அவங்கவுங்க விருப்பம் தான் அது.
ம்.
மனிதர்களுக்கு நம்ம நம்மளா பிரிச்சுக்கிட்டது தானே இது எல்லாமே.
ம்.
ஓகேவா? அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு விருப்பம். ஜீசஸ்ன்றாங்க, அல்லாங்கிறாங்க, சிவபெருமானுங்கிறாங்க, எல்லாமே ஒரே இது, ஒரே எண்ணம்.
ம்.
ஆனால் உயிருங்கிறது ஒன்று தான்.
ம்.
எல்லாருக்கும் உயிர் ஒன்று தான்.
ஆமா. ம்.
ஓகேவா?
ம்.
அதனால அடிப்படைங்கிறது எங்கே இருக்குங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜாதி என்ன, ரெண்டு ஜாதி தான், ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ம்.
பிரபஞ்சத்தில் ரெண்டு ஜாதி தான்.
ம்.
ஓகே, அப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் என்ன சொல்கிறது, ஆண் பாதி பெண் பாதிங்கிறவங்க திருநங்கைகளை குறிப்பிடுறாங்க.
ம். ம்.
ஓகேவா? இது தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. இனம் செடிங்கள்லேயும் அந்த இனம் இருக்குது.
ம். ம்.
ஆண் பெண்ணுங்கிற செடி இனங்கள் இருக்குது.
ம்.
ஓகேவா? அதனால சிவபெருமான் குலதெய்வமாக இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்குது.
அம்மா, இப்ப வந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு குலதெய்வம் வழிவிடணும்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையாம்மா?
அது கண்டிப்பாக உண்மை. அதுதான் சொன்னேன் நான். முதல்ல வந்து நம்ம முன்னோர்கள், முன்னோர்கள்னா ஜீனு தலைமுறை.
ம். ம்.
ஓகே. அப்போ அவங்கக்கிட்டேருந்து வந்தது தான் நம்மளுக்கு குலதெய்வம். அவங்க சொல்லாமல் நம்மளுக்கு வர முடியாது.
ம். ம்.
அப்போ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு நம்மளோட உடல் சாராம்சமாகவே இருக்கும். அது வச்சு தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
கண்டிப்பாக அது தேவை.
ஓகேம்மா.
ஓகே, அது இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
ம். ஓகேம்மா. எங்களுக்கு குலதெய்வம் பத்தின ஒரு தெளிவான ஒரு விவரமான ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சியில பங்கேற்றதுக்கும் ரொம்ப நன்றிம்மா.
மிக்க மகிழ்ச்சி.